திரும்ப கொளத்து பிரச்னைய ஆரம்பிச்சுட்டாங்களா?
என்னங்க என்னங்க?
தப்பெல்லாம் நம்ம ஊர்க்காரங்க மேல வச்சுக்கிட்டு அந்த ஊர்க்காரங்க அடிக்க போறாங்கடி.
என்னங்க நீங்க?
ஊரே உப்பு தண்ணி குடிக்க தண்ணி குடிங்கன்னு கேட்கறதுக்கு அந்த ஊருக்கு உரிமை இருக்கு. ஆனா கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு எந்த ஊர்க்காரனுக்கு உரிமை இல்ல. ஏய், எப்படி நீ வண்டி ஓட்டு நேரம் விடு.
ஐயோ, ஏங்க ஏங்க எங்க ஓடுறீங்க? டேய் பாரி, நில்லுடா.
இந்த பிள்ளையாச்சும் காப்பாத்திக்க. உள்ள போ, போ உள்ள போ, போ.
இந்த வாட்ஸ்அப்பு கீட்ஸ்அப்புன்னு ஒண்ணு வந்தது போதும் இந்த குட்டியளவு படுத்துற பாடு இருக்கே.
அம்மா, அன்னைக்கு ஒரு பையன் மெசேஜ் அனுப்புனான்னு சொன்னல, அவன் அடிக்கடி மெசேஜ் அனுப்பிட்டே இருக்காம்மா.
என்னடி இவ்வளவு அசால்ட்டா சொல்ற? நேரா போய் உங்க ஒப்பன்ட்ட காட்டிவிடு.
ம்.
அந்த ஆளுக்கா தெரிஞ்சுன்னா இங்க குடும்ப குடும்பம்லாம் நடத்த முடியாது.
அப்பா, எனக்கு ஒரு பையன் செல்போனுக்கு மெசேஜ் அனுப்பிட்டே இருக்கான்பா.
ம்? யாரா அவன்?
கொண்டாது. படிக்கிற புள்ளைக்கு செல்போன் எதுக்குன்னு சொன்னா கேட்கணும். இல்லைன்னா இப்படிதான் கண்டது கருமாந்திரம் கடாத்து எல்லாம் தான் வந்து தொலையும். ம்.
சார், இந்த காலத்தில் ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கு மெசேஜ் அனுப்புறது பெரிய விஷயமே இல்லை சார்.
எந்திரி
சார்.
எந்திரின்னு எந்திரிடா.
Hi uncle, how are you? I think you just mistook our friendship. What?
அப்போ ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கு எஸ்எம்எஸ் அனுப்புனா அது தப்பு இல்ல?
தப்பு தான் சார், தப்பு தான் சார்.
டிசியை கொடு.
நல்லா படிக்கிற பையன் சார்.
ஏய், நான் சொன்னது என் பொண்ணுக்கு.
அண்ணே, கரும்பு வேணும். போன வருஷம் நீ பாட்டுக்கு சின்ன சின்ன கரும்பா கொடுத்து விட்ட, பந்தலே போட முடியலண்ணே.
ஒரு நிமிஷம் ப்ளீஸ். யோ மாமா, யாரை கேட்டு கடை போட்ட நீ?
எவன் ஒரு குளத்துல எவன் முள்ளு கம்பி போடுறது, பிச்சு வீசுற எல்லாத்தையும்.
ஏன் நீ ஏதோ அழுகிற வாடை வீசுற மாதிரி இருக்குல்ல?
ஆமாண்டி, தண்ணியில தாண்டி வீசுது.
என்ன நீ சொல்றீங்க? ஆமா, நீ தண்ணியில தான் வீசுது.
குமாரண்ணே, இங்க வாயேன்.
இத்தனை வருஷமா குளம் ஏலத்துக்கு வராம இருந்துச்சு, இப்ப வந்துருச்சுல.
எங்க அண்ணன் ஏலம் எடுத்திருக்காரு. நாங்க மீனுக்கு சோறு விட்டுவோம், வாய் கழுவி விடுவோம், ஏன் முத்தம் கூட கொஞ்சம். என்னமோ உங்க ஒரு குளம் மாதிரி ஹோ ஹோ ஹோன்றீங்க. ஏய், அந்த கோழி கொள்ளாளி உள்ள போடுங்கடா.
டேய் டேய், குடிக்கிற தண்ணியில கோழி குடல் அள்ளி போடுறல. ஏய், உங்ககிட்ட என்னடா பேச்சு? பேசுற வந்து பேச வேண்டாம்.
சாரு, நம்ம வேலை பார்த்த ஆளுங்களுக்கெல்லாம் ஆளாளுக்கு 5 5 கார்டு போட்டு காசு எடுத்துக்க சொல்லு. நான் கிளம்புறேன்.
ஆ வாயா. ஹலோ. ஆ, மத்தியானம் சாப்பாட்டு வந்துடுவேன். ஆ சரி சரி.
ஆ சரிடா, கூப்பிட்றேன்.
ஏயா உங்கள் ரெண்டு பேரில் யார் யா பிரசிடென்ட், யார் யா கவுன்சிலரு? என்ன மூஞ்ச மூஞ்ச பார்க்குறீங்க, உங்களுக்கே தெரியலையோ? ஏயா அவங்க ஊரே உப்பு தண்ணி, உங்கள் குளத்தை விட்டா அவங்களுக்கு வழியே இல்லை. இப்போ மீனை வளர்க்குறேன் தீனி வைக்கிறேன்னு ஏயா டென்ஷன் பண்ணுறீங்க? சரி சரி, அந்த ஊராங்க உங்கள் ரெண்டு பேர் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸ்டேஷனுக்கு வந்து அவங்கள தொந்தரவு பண்ண மாட்டேன்னு எழுதி கொடுத்துட்டு வந்துருங்க. போனால் போகுதுன்னு எஃப்ஐஆர் போட முட்டுறேன்.
யாரு மேல யாரு கம்ப்ளைண்ட் கொடுக்கறது? யாரு மேல யார் யார் எஃப்ஐஆர் பண்றது?
அவங்க எல்லாம் ஒரு ஊரு. அவன் கம்ப்ளைண்ட் கொடுத்தானே யாரையும் அரெஸ்ட் பண்ண வந்த?
போன போலீஸுக்கு இந்த கதினா கம்ப்ளைண்ட் கொடுத்தா நம்ம கதி என்ன ஆகும்னு அந்த ஊராருக்கு பயம் வரணும்டா. டேய் போலீஸ் அடிச்சு ஆத்து.
ம். ஏய், ஜீப்பை கரைக்கு ஏத்துக்கும்பா.
நீங்க சும்மா இருங்க, இவங்க எல்லாம் அந்த ஊருக்கு சப்போர்ட்.
ஏய், ஏத்துக்கிட்டாங்கிற வாங்கடா.
நாங்களும் டிபார்ட்மெண்ட்டை மதிக்கிற ஆளுங்க தான் சார். அந்த ஊருக்காரங்க பண்ணுறது எப்படி? ஆனால் அவங்கள்ட்ட சொல்லி வைங்க, இந்த குளத்து பரிச்சையில் ஏதாவது கிளிக்காட்டினாங்க அப்புறம் அந்த ஊரில் ஒரு ஈ காக்கா இருக்காது.
ஏய், ஜீப்பை நல்லா தொடச்சி விட்டு குலுக்கி தண்ணியை வெளியெடுங்க. இன்ஜின்குள்ள தண்ணி போச்சுன்னா அப்புறம் ஜீப்பு ஸ்டார்ட் ஆகாதுல்ல. அதான்
அப்படியா? என்ன பார்க்குறீங்க? இந்த வயப்பாடி பயலுக்கு கொழுப்பேறி போய் கிடக்கு. இன்னைக்கு தீவனம் வைக்கக்கூடாதும்பா, அப்புறம் மீனே வளர்க்கக்கூடாதும்பா, குடிக்கிற தண்ணி லேட்டாக இறங்கம்பா, அப்புறம் தண்ணியே இறைக்கக்கூடாதும்பா, ஏன் குளமே என்னதும்பா. அந்த குளத்துக்கு அந்த பக்கம் போய் பாருங்க, ஒரு கெண்டகல் கிடக்கும். அது வரைக்கும் எங்க ஊர் எல்லை. இவ்வளவு ஏன் எலெக்ஷன்ல எங்களை யாரும் எய்த்து நின்னதில்லை, அண்ணா போஸ்ட் தான். ஏன் தெரியுமா? இந்த ஊர் எங்க மேல வச்சிருக்கிற மரியாதை. இங்க பாரியா, இந்த ஊரு நாயம் உலக நாயெல்லாம் எனக்கு தெரியாது. நான் உசுரோட இருக்கிற அன்னைக்கும் என் ஊருக்கு நல்லவனா இருந்துட்டு செத்து போயிடணும், அவ்வளவுதான்.
பர்சன்ட்டு என்ன வழக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க சார்? 5 பேர் சேர்ந்து ஒரு ஆள் அடிச்சா அது தனிப்பட்ட விரோதம். ஆனா ஊரே சேர்ந்து ஒரு ஆள் அடிச்சா அது மாபோக்ரஸி. முதல்ல இந்த கம்ப்ளைண்ட்டை அவங்க உங்ககிட்ட கொடுத்துருக்க கூடாது. பிடபிள்யூடி இருக்குல்ல, அங்க கொடுத்துருக்கணும். ஏன் கொடுக்கல? ஏன்னா எங்க கொடுத்தாலும் எடுபடாது.
மில்லுக்காரு கிரிமினல் மைண்டியா எப்படி பாயிண்ட் புடிச்சாரு பாத்தியா?
ஆமாங்க.
சார், அந்த குளத்தை நான் ஏலம் எடுத்திருக்கேன். அதுல கிடக்கிற பாசிலிருந்து தாமரை இலை வரைக்கும் என் குத்தகை. எல்லா சராவும் என்கிட்ட இருக்கு. பார்க்கணுமா? நல்லா போட்ஸான ஆளா இருக்கீங்களே, போயிட்டு வாங்க.
போறேன், ரத்தம் குடிக்க போறேன், பச்சை ரத்தம் குடிக்க போறேன். காளிக்கு பச்சை அரிசி போடுங்க, புழுங்க அரிசி போடுங்க, நான் வீடு வாசல் நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும்.
நிறுத்துங்க மேடம், இவ்வளோ அவசரமா எங்கே கிளம்பிட்டீங்க? ஓகே, மல்லிப்பூ ஆளுமா ஒரு மார்க்கமாக தான் இருக்கேன். ஏய், ஒன்று பண்ணலாமா? நம்ம ரெண்டு பேரும் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? அட என்ன, நீ தானே சொன்ன, அப்புறம் என்ன? ஏய் இருடா சொல்லும், எந்த காலத்தில் இருக்க நீ? 10 மாசம் தான். வா, இந்த இடம் வேற செமையா இருக்குல்ல. ஏய் ஏய் ஏய், இன்னைக்கு வேணாமா? சரி என்னைக்குன்னு சொல்லு.
நீ பாரு, இந்த பால் அவுட்டா.
லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிற பிள்ளைகிட்ட போய் கொஞ்சம் ஓவரா தான் பண்ணிட்டோமோ?
லைன்ல பேட் டச் ஆகல, ஒரு ரன் தான், ரெண்டு ரன் இல்ல. ஏய், நம்ம செல்போன்ல ரெக்கார்ட் ரிவைண்ட் பண்ணி பாத்துக்கலாம். நீ ஓடு ஓடு.
ஏ பாரு, வா வந்து வண்டியில் ஏறு. மில்லுக்காரன் பிரசிடென்ட் உன்னை கையோட கூட்டு வர சொல்கிறாங்க.
எதுக்கு?
ஆ, எல்லா விளக்க மாறும் இங்கே சொன்னா தான் வரீல. வாண்ணா வாடா,
வீட்டில் சொல்லியிருப்பாளோ? நீங்கள் முன்னாடி போங்க, நான் பின்னாடியே வரேன்.
கையோட கூட்டு வர சொல்கிறாங்கங்கிற.
சொல்லிட்டா
ஆப்ல ஒரு பால லெக்ல வளைக்கிற.
இவங்க வயசுலலாம் மாட்டு பொங்கன்னா நம்மெல்லாம் அந்த இடத்த விட்டு நவுந்துருவோமா? இந்த செட்டு பசங்களாம் இப்படி இருக்காங்க.
மேக்க சோளம் கிழக்க மாடு அவுத்து விடணும். அங்கிட்டு ஒரே கல்லு முள்ளுமா கிடக்கு. கிரவுண்டு பக்கம் பயல இருந்தா கூட்டிட்டு வர சொன்னேன், நீ மட்டும் தான் இருந்தியா? சரி சரி, கிரீடார சின்ன சட்டு பயலோட கூட்டு போய் சுத்தம் பண்ணு.
மாட்டி விடல, ரூட்டு கிளியரு.
ஆ இதாரு, வீட்டு பக்கம் போய் அவட்ட ராஜலட்சுமி இருப்பா, அவர்கிட்ட நான் சொன்னேன்னு சொல்லி 2000 ரூபாய் பணத்தை வாங்கி பொங்கல் வசூல் பண்ணுறாங்களா அவங்ககிட்ட கொடு. ஏய் இரு, ரசீதை என் பொண்டாட்டி பேரில் போட சொல்லு. ஏய் எதுக்கு எச்சரிக்கிற? என் பொண்டாட்டி ராசின்னு ஒன்று இருக்கு.